ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வாழ்க்கையில் வந்து நம்மளுக்கு ரொம்ப நிம்மதியான இடம் வந்து கோயில் தான் மக்களே. இந்த கோயிலுக்கு வந்தாலே அவ்வளோ ஒரு மன திருப்தியாக இருக்கும். நான் எப்போவுமே என்னோடய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கோயிலுக்கு வந்தால் எனக்கு அவ்வளோ நிம்மதியாக இருக்குது, மனசு அப்படி ரிலாக்ஸாக. கோயிலில் வந்து உட்காந்துருந்தாலே ஒரு அப்படி மனசு வந்து அப்படி அமைதியாக இருக்கும். எந்த ஒரு அதாவது நம்ம எவ்வளோ தான் பணம் ப பணம் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஃபேமிலியில் நிறைய ப்ராப்ளங்கள் இருந்தாலும் சரி, கோயிலுக்கு ஃபேமிலியோடு வர்றது ரொம்பவே சூப்பர். இன்றைக்கி நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்திருக்கோம். என்னோடய ஹஸ்பண்ட், குழந்தைங்க எல்லாருமே வந்திருக்கோம். வந்துட்டு இவங்க எல்லாரும் ஒரே குழந்தைங்க வர ஒரே விளாட்டு. நான் தனியாக போய் ப்ரேயர் பண்ணிட்டு வந்துட்டேன். ப்ரேயர் பண்ணிவிட்டு நாங்கள் ஜாமான்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் மக்களே. ஜாமான் வாங்குற இடத்த என்னால் கிளிக்கு கிளிப் எடுக்க முடியல. வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் கொஞ்சம் காயெல்லாம் வாங்கியிருந்தோம். ஆல்ரெடி வந்து ஜாமான் கொஞ்சம் திங்ஸ் இருந்துச்சு, வெஜிடபிள்ஸ் மட்டும் இல்லாமலே இருந்துச்சு, அதை வாங்கிட்டு வந்திருந்தோம். காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் வந்து மஷ்ரூம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் நான் ஆல்ரெடி கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் பீன்ஸு, கத்தரிக்காய், பீட்ரூட்டு இதெல்லாம் உள்ளே ஃபஸ்ட்டே பேக் பண்ணிட்டேன். இது வந்து கோவக்காய். இந்த கோவக்காய்லாம் நம்ம பாக்ஸ் போட்டு எடுத்து வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் ஒரு வாரத்துக்கு அப்புறம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் எப்போவுமே இந்த இதை ஃபாலோ பண்ணுவேன் மக்களே. எனக்கு அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்த்துக்கோங்க. நான் நல்லா நீட்டாக க அங்கே கழுவி, தயவுசெய்து கழுவி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைங்க. ஏன்னா கழுவி வச்சா தான் அங்கே பாருங்கள், அந்த நான் கழுவுறேன் அவ்வளோ ஒரு அழுக்கு இருக்குது. நான் எல்லாத்தையுமே கழுவி கழுவி எல்லாம் பேக் பண்ணிட்டேன். இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுருந்தாலும் நம்மளுக்கு எதுவுமே ஆகாது, ரொம்ப நாளைக்கு கூட நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாத்தையுமே தனியாக வெட்டி கட் பண்ணி பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மூணு லெமன் வாங்கிட்டு வந்தேன். கொரு கொத்தமல்லி தழை, அதாவது புதினா தழை மட்டும் ஓரமாக வச்சுருந்தேன். ஏன்னா புதினா தழை ஒன்று ஒன்றா பிச்சு எடுத்து தனியாக வைக்கணும். இதில் இதையுமே வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா தெரியும், பாக்ஸ் போட்டு வச்சுருக்கேன். வெண்டைக்காய் இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு வைக்கும்போது அதுவுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், எந்த டேமேஜும் ஆகாது. இந்த மாதிரி பேக்கரி பாக்ஸ் எல்லாத்தையும் நான் தூர போட மாட்டேன், இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறதுக்கு வச்சுப்பேன். இது வந்து கேரட் எடுத்து வச்சேன். கேரட்டு கவரில் வைக்கிறத விட இந்த மாதிரி பாக்ஸில் வைங்க, இன்னும் ரொம்ப நாள் இருக்கும். கொத்தமல்லி தழை நான் சொன்னேன்ல, ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுருக்கேன். இதுவுமே நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு ஓடும். இதையுமே நம்ம பாக்ஸ் போட்டு மூடி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இது நம்மளுக்கு வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். தக்காளி வந்து ஒரு பவுலில் தான் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி வந்து கவரில் வச்சு அடியில் உள்ள தக்காளியெல்லாம் அழுகி போயிடுது. அதனால் வந்து நான் பவுலில் வச்சு கொஞ்சம் ஃப்ரீயாகவே காற்று போகிற மாதிரியே வச்சுட்டேன் மக்களே. வெளியே வச்சா டக்குன்னு அழுவிரும் பார்த்துக்கோங்க. அதனால் ஃப்ரிட்ஜிலே ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன்னா ஃப்ரிட்ஜில் வந்து தக்காளி வந்து பவுல் போட்டு வைங்க, ரொம்ப நாளைக்கு இருக்கும். அப்புறம் வந்து நான் கொஞ்சம் எல்லா திங்ஸுமே ஓரளவுக்கு நான் அடுக்கிட்டேன். கொஞ்சமாக ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு வந்துருந்தோம், அதையுமே எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா நாளை நாளையிலேருந்து ஸ்கூலுமே ஸ்டார்ட் ஆகுது. திங்கக்கிழமைனாலே நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமை கோயில் போயிட்டு வரும்போது இவ்வளோ திங்ஸ் வாங்கினாலே உங்களுக்கு தெரியலையா, திங்கக்கிழமையில தான் ஆஃபீஸ் போவாங்க, வேலைக்கு போவாங்க. ஃப்ரூட்ஸு நிறைய எடுக்கலை, ஒரு மூணு வகையான ஃப்ரூட்ஸ் எடுத்துருந்துருப்போம். ஆரஞ்சு பழம் எடுத்தோம். அதுக்கப்புறம் தர்பூசணி, குட்டி தர்பூசணி பச்சை கலரில் இருக்கும்ல, அது எடுத்திருந்தோம். இது வந்து காலிஃப்ளவர் ரெண்டே ரெண்டு தேங்காய் மட்டும் எடுத்திருந்தோம், அவ்வளோ.